அரசு ஊழியர்களை சபித்துக் கொட்டும் அத்தனை நல்லெண்ணம் கொண்டவர்களே, கொஞ்சம் மனதை திடப்படுத்திக் கொண்டு இதை கேளுங்கள். மனசை நெகிழ வைக்கும், கண்ணை உறுத்தும் உண்மை. உங்களுடைய பணமெல்லாம் எங்க போகுது? இந்தியால மொத்தம் நாலாயிரத்தி நூத்தி இருபது எம்எல்ஏக்கள் மற்றும் நானூத்தி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அப்படின்னு மொத்தம் நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் சம்பளம் உள்பட மாசம் ரெண்டு லட்சம், அதாவது மாசத்துக்கு தொண்ணூத்தி ஓரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் போகுது. இதன்படி ஆண்டுக்கு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய். இந்தியால லோக்சபா மற்றும் ராஜ்யசபால மொத்தம் எழுநூத்தி எழுபத்தி ஆறு எம்பிக்கள் இருக்காங்க. இந்த எம்பிக்களுக்கு சம்பளப்படியோட மாசம் அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படுது. அதாவது எம்பிக்களோட மொத்த சம்பளம் மாதம் முப்பத்தி எட்டு கோடியே எண்பது லட்சம். அதோட ஒவ்வொரு வருஷமும் இந்த எம்பிக்களுக்கு சம்பளப்படியா ரூபாய் நானூத்தி அறுபத்தஞ்சு கோடியே அறுபது லட்சம் வழங்கப்படுது. அதாவது இந்தியால உள்ள எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கு வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவிடப்படுது. இது அவங்களுடைய அடிப்படை ஊதியம் மற்றும் இதர கொடைகள், அவங்களுடைய தங்குமிடம், வாழ்வாதாரம், உணவு, பயணப்படி, மருத்துவம், வெளிநாட்டு பயணம் மாதிரியானவை கூட கிட்டத்தட்ட அதேதான். அதாவது சுமார் முப்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுக்காக செலவிடப்படுது. இப்போ அவங்களுடைய பாதுகாப்புல பணியமர்த்தப்பட்ட பாதுகாப்பு பணியாளர்களுடைய சம்பளத்தை கொஞ்சம் கவனிங்க. இசட் பிரிவு பாதுகாப்பு தலைவர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் மற்றும் பிரதமர்களுடைய பாதுகாப்புக்காக சுமார் பதினாறாயிரம் பணியாளர்கள் பிரத்யேகமா ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இதுக்கான மொத்த ஆண்டு செலவுன்னு பார்த்தோம்னா எழுநூத்தி எழுபத்தாறு கோடி. இந்த செலவுகள்ல ஆளுநருடைய செலவுகள், முன்னாள் தலைவர்கள், கட்சி தலைவர்கள் ஆகியோரோட ஓய்வூதியம், அவங்களுடைய பாதுகாப்பு போன்றவை இல்ல. அதையும் சேர்த்தா மொத்த செலவு சுமார் நூறு பில்லியன். இப்ப யோசிங்க, ஒவ்வொரு வருஷமும் நூறு பில்லியன் ரூபாய்களுக்கு மேல அரசியல்வாதிகளுக்காக நாம செலவிடுறோம். அதுக்கு ஈடா ஏழை மக்களுக்கு என்ன கிடைக்கும்? இது ஜனநாயகமா? இங்க ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கணும். இந்தியால ரெண்டு சட்டங்கள் இயற்றப்படணும். முதல்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கணும். தலைவர்கள் தொலைக்காட்சி மூலமா மட்டும்தான் விளம்பரம் செய்யணும். ரெண்டாவது, தலைவர்களுடைய சம்பளம் மற்றும் இதர படிகள், பென்ஷன் மாதிரியானவற்றின் மீதான தடை விதிக்கணும். அப்ப தெரியும் அரசியல்வாதிகளுடைய தேசபக்தி. இந்த வீண் செலவுக்கு எதிரா ஒவ்வொரு இந்தியனும் குரல் கொடுக்கணும். மாண்புமிகு பிரதமர் மற்றும் முதலமைச்சர் அவர்களுக்கு தயவு செஞ்சு அனைத்து திட்டமிடுதலையும் நிறுத்தணும். எண்பது சதவிகித மக்களுக்கு குடும்பம் நடத்துறதுக்கான போராட்டம் முடிஞ்சு போயிடும். சிலிண்டர் மற்றும் ரேஷன் பொருட்களை ரொம்ப குறைஞ்ச விலையில கொடுக்கலாம். இல்லத்தரசிகள் மகிழ்ச்சி அடைவாங்க. நடுத்தர மக்கள் தங்களுடைய சொந்த வழியிலேயே சொந்த வீட்டை நடத்தணும் அப்படின்னு பிரதமர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ரொம்ப குறைந்த விலையில அனைத்து உணவுப் பொருட்களும் நமக்கு கிடைக்கும்.